மாபெரும் சமூக சேவையில் நெடுங்குன்றம் RK Surya BA LLB IHAF ஒருங்கிணைந்த மனிதநேய அம்பேத்கர் கூட்டமைப்பின் நிறுவனத் தலைவர் அவர்களின் 37வது பிறந்த நாளில் தமிழகம் முழுவதும் மற்றும் சென்னை புறநகர் பகுதியில் உள்ள மருத்துவமனைகளில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இரத்த தானம் வழங்கினார்கள். மற்றும் ஏராளமான சமூக பணியையும் மக்கள் நற்பணிகளையும் IHF என் இளைஞர்கள் முன்னெடுத்து நடத்தினார்கள். ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். 1000 மரக்கன்றுகள் நடப்பட்டன. அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு மதிய உணவு, நோட்டு புத்தகம் மற்றும் பேனாக்கள் வழங்கப்பட்டது. 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. மற்றும் முதியோர் இல்லங்களில் உணவுகள் வழங்கப்பட்டது. ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு, விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் நோட்டு பேனாக்கள் வழங்கப்பட்டது. மேலும் மனநலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் உணவுகள் வழங்கியும் அவர்களோடு பிறந்த நாளை கொண்டாடியிருக்கிறார். இன்னும் ஏராளமான சமூக சேவைகளும் மற்றும் மக்கள் நற்பணிகளும் தமிழகம் முழுவதும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒருங்கிணைந்த மனிதநேய அம்பேத்கர் கூட்டமைப்பின் தலைவர் நெடுங்குன்றம் RK Surya அவர்களின் ஆணைகிணங்க அவருடைய பிறந்த நாளில் மக்கள் நற்பணிகள் மற்றும் சமூக சேவைகள் வெகு சிறப்போடு நடைபெற்றிருக்கிறது. தன்னை பின்தொடரும் அனைத்து இளைஞர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் முன் உதாரணமாக அடித்தட்டு மக்களை எழுச்சி மிக்கவர்களாக மாற்றுவதே ஆகச் சிறந்த கடமை என்று தன் பிறந்த நாளை மனிதநேயத்தோடு கொண்டாடியிருக்கிறார் நெடுங்குன்றம் RK Surya.